வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த பதிவுல நம்ம எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு டிசம்பர் 14, 2024 இன்னைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு தொடங்கி நாளைக்கு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் பௌர்ணமி இருக்க போகுது. ஸோ இந்த பௌர்ணமி ரொம்பவும் விசேஷமான ஒரு பௌர்ணமி. கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது முருகனுக்கும் சிவபெருமானுக்கும் ரொம்ப உகந்த ஒரு பௌர்ணமி தினம். பொதுவா இந்த பௌர்ணமி தினங்கள்ல நம்ம நிறைய பூஜைகள், சடங்கு முறைகள் நிறைய பின்பற்றுவோம். இது எல்லாமே நம்மளுக்கு வாழ்க்கையில செல்வ வளமும் மன அமைதியும் தனி மனித வளர்ச்சியும் நம்ம வாழ்க்கையில பெற்றுக் கொடுக்கும். இந்த குறிப்பா இந்த நாட்கள்ல செய்யக்கூடிய பூஜைகள், பரிகாரங்கள், சடங்குகள். அப்போ சாதாரண பௌர்ணமி நாட்கள்ல செய்யற பரிகாரங்களுக்கே அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு அப்படின்னா, இந்த வருடத்துல ஒரு முறை வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்துல, கார்த்திகை பௌர்ணமி தினத்துல நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள், பூஜைகள், வழிபாடுகள் எவ்வளவு சக்தி கொண்டதா இருக்கும். வாழ்க்கையில உங்களுக்கு எவ்வளோ விதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள் சூழ்ந்திருக்கலாம். சில பேருக்கு பண கஷ்டம், சில பேருக்கு மன கஷ்டம், சில பேருக்கு தொழில் கஷ்டம், குடும்பத்துக்குள்ள கஷ்டம், உறவுகள்ல கஷ்டம், காதல் பிரச்சனை, கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, எவ்வளவோ இருக்கு சொல்ல முடியாத காரணங்கள். ஆனா இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா இந்த பௌர்ணமி நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பூஜை முறைகளும் கண்டிப்பா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். இன்றைய நாள்ல சமீப காலத்துல யாரெல்லாம் பிரச்சனைக்குள்ள இருக்கிறீங்களோ, மனப்பிரச்சனையில இருக்கிறீங்களோ, மனசுக்குள்ள ஒரு விரக்தி நிலையில இருப்பீங்க, ஏதோ ஒரு பய உணர்வு உங்களுக்கு தொத்திக்கிட்டு இருக்கும். என்ன அடுத்து பண்றது, வாழ்க்கையில எல்லாமே நம்ம கஷ்டத்தை கடந்து வந்திருக்கோமே, இப்பவும் அப்படிதான் இருக்குது, இதுக்கப்புறம் நாம எப்படி அடி எடுத்து வைக்கிறது, இல்ல எடுத்த காரியம் வெற்றி பெறுமா அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பங்களோட இன்றைய காலகட்டத்துல நீங்க பயணிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? சோ உங்களுக்கான ஒரு சிறப்பான பதிவாதான் இது இருக்க போகுது.
இப்போ நான் சொல்ற சில வழிமுறைகள் வழிபாடுகளா எடுத்துக்கலாம், இல்ல பூஜைகளோ இல்ல சடங்குகளோ பரிகாரமோ நீங்க எப்படி வேணாலும் இதை எடுத்துக்கலாம். இது எல்லாமே கலந்ததா நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்றைய நாள்ல நீங்க நான் சொல்லியிருக்கேன் பௌர்ணமி என்ன நேரத்துல வருது அப்படின்னு சொல்லிட்டு, எந்த நேரம் வரைக்கும் இருக்குன்ட்டு, இந்த நேரத்துக்குள்ள நீங்க இந்த வழிபாடுகளை நீங்க செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கு அந்த முருகன் அருளும் சிவன் அருளும் உங்களுக்குள்ள நிரந்தரமா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றியாவே அமையும். ஆனா இந்த செஞ்சுட்டு நீங்க எனக்கு யாருமே இல்லையே அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வரவே கூடாது. எனக்கு சிவன் முருகன் இருக்கான், அவன் இருக்கான், என்னை பாத்துக்க. உங்களுக்கு ஒரு தோழனாவோ இல்ல ஒரு குருவாவோ ஒரு கடவுளாவோ ஒரு பிரபஞ்சமாவோ ஒரு ஆசானாவோ நீங்க எப்படி வேணாலும் இவங்க ரெண்டு பேரை நீங்க எடுத்துக்கலாம். என் கூட இவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கடந்து போகும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிறைய அதிசயங்களை நிறைய நிகழ்வுகளை நீங்க நிச்சயமா பார்க்க தான் போறீங்க. சோ நான் இதை சொல்றத நீங்க தயவு செஞ்சு பின்பற்றுங்க. சரி, இப்போ நம்ம அது என்ன மாதிரியான வழிபாடுகள் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இதை பார்த்து முடிச்சுட்டு ஓம் நம சிவாய, ஓம் சரவண பவ குகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஆசைகள் இல்ல உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இதை ஷேர் பண்ணுங்க நிறைய. அண்ட் புதுசா பாக்குறவங்க என்னுடைய டேரோ கார்டு ரீடிங்கும் கணிப்புகளும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு 10,000 லைக்ஸ் வந்துருச்சுன்னா நான் அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த மாதிரியான நிறைய பதிவுகளை, உங்களுக்கு தெரியாத நிறைய வழிபாட்டு முறைகளை உங்களுக்கு நான் பதிவிட இருக்கிறேன். அதனால நான் நம்பிக்கையோட இருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும், அதுக்காக 10,000 லைக்ஸ் எனக்கு வரும் அப்படின்றதுல நான் உறுதியா இருக்கேன். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நல்ல ஒரு நீராடிட்டு நல்ல துணியை போட்டுக்கிட்டு ஜவ்வாது இருந்தா பூசிக்கோங்க. இப்போ திருவண்ணாமலை கிரிவலம் நீங்க போக போறீங்க இந்த இரவு, பௌர்ணமி இரவு அப்படின்னா எங்க இருந்தாலும் நீங்க நல்லா குளிச்சுட்டு விபூதி பூசிக்கிட்டு சிவநாமத்தை சொல்லி ஜவ்வாது பூசிக்கிட்டு நடக்க ஆரம்பிங்க. மத்தவங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்க பக்கத்துல இருக்கிற சிவன் ஆலயத்துக்கு போங்க. உங்களுக்கு பக்கத்திலேயே சின்ன சின்ன மலைகள்ல இருக்கிற சிவன் ஆலயங்கள் இருந்தா அங்க போய் நீங்க கிரிவலம் தாராளமா சுத்தலாம். அப்படி இல்லைன்னா கூட பக்கத்துல இருக்கிற ஒரு தொன்மையான சிவன் ஆலயங்களுக்கு போயிட்டு கோவிலையாவது 5 தடவை சுத்தி வரலாம்.
இது ஒண்ணு. இப்படி சுத்தி வரும்போது நீங்க ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய இந்த மந்திரங்களை மட்டுமாவது குறைஞ்சபட்சம் உச்சரிக்கணும். இல்ல உங்களுக்கு சிவபுராணம் தெரியும், திருவாசகம் தெரியும்னா அதை உச்சரிச்சுட்டு தாராளமா நீங்க போகலாம். ஆனா எக்காரணத்து கொண்டும் உங்களுடைய வீட்டு கதைகளையோ உங்களுடைய மற்ற கதைகளையோ யாருக்கிட்டையும் பேசிக்கிட்டே நீங்க சுத்தி வரக்கூடாது. இத செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே இல்லாம போயிடும். சிவநாமத்தை மட்டுமே உச்சரிச்சுக்கிட்டு அவனை மட்டுமே மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க சுற்றி வரணும். அப்படி சுற்றி வந்ததுக்கு அடுத்து சிவனை போயிட்டு தரிசனம் பண்ணுங்க. எப்படி தரிசனம் பண்ணணும்? சிவனுக்கு உகந்த மலர், சிவனுக்கு உகந்த மலர் எது தெரியுங்களா? மலர் பார்க்கும் போது தும்பை, அதுலயும் காசி தும்பை சொல்லுவாங்க. அந்த காசி தும்பையெல்லாம் கிடைக்காத ஒரு பொக்கிஷம், எப்பயாவது கிடைக்கும். கிடைச்சா அதை வாங்கி போடுங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கு நிகரானது வில்வம். வில்வ இலைகளை வாங்கிட்டு போயிட்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க, பூஜை செய்ய சொல்லுங்க. அப்படி செய்யும் போது கண்ணை திறந்து பாருங்க, சிவனை கண்ணை திறந்து பாருங்க. பார்க்கும்போது உங்களுடைய நாமங்களை உச்சரிங்க, சிவநாமங்களை உச்சரிங்க. நீங்க வாய் விட்டு உச்சரிச்சாலும் சரி, மனசுக்குள்ள உச்சரிச்சாலும் சரி, நீங்க எந்த ஒரு வேண்டுதலும் கூட வைக்க தேவையில்லை. உச்சரிச்சுட்டு தீபாராதனை கண் திறந்து பார்த்து அந்த தீபாராதனையை தொட்டு கும்பிட்டு அப்படியே வெளியேறுங்க. வெளியே வந்து தியான மடம்னு எல்லா சிவாலயங்கள்லயும் கண்டிப்பா தியான மடம்னு இருக்கும். நீங்க அந்த கோவில்ல வேலை செய்யற அர்ச்சகர்கிட்ட கேட்டீங்கன்னா கூட காட்டுவாங்க, இதுதான் தியான மடம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தியான மடத்துக்கிட்ட தான் நீங்க வரணும். அவரை பார்த்துட்டு அங்க வந்து உட்கார்ந்து ஏதாவது ஒரு முத்திரைய இல்ல தியான முத்திரைய வச்சுட்டு தியானம் பண்ணுங்க. சிவனே, சிவபெருமானே, இப்ப நான் உன்னோட சேர போறேன். இந்த கொஞ்ச நேரத்துக்கு நான் இந்த உலக வாழ்க்கையில இருந்து வந்து நான் உன்னுடைய உலகத்துக்குள்ள பயணிக்க போறேன். இந்த பயணத்தை நீ எனக்கு வெற்றிகரமா நடத்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தியானத்துல உட்காருங்க. எவ்வளோ நேரம் உங்களால தியானம் பண்ண முடியுதோ தியானம் பண்ணுங்க. ஒரு கட்டத்துல நீங்களே விழிப்படைஞ்சிருவீங்க. தியானத்துல இருந்தும் விழிப்படைவீங்க, மனதளவுலையும் விழிப்படைந்துருவீங்க. ஸோ அது முடிஞ்ச உடனே நீங்க நேரா வீட்டுக்கு வந்து வயிறார உணவு உட்கொண்டுட்டு நீங்க தூங்கிடலாம். இப்போ அதே மாதிரி காலையில எழுந்து அதே ப்ராசஸ் தான். காலையில எழுந்து குளிங்க, சுத்தமான துணியை உடுத்துங்க. அதுவும் காலையில ஒரு 5 மணிக்கு நீங்க எழுந்தீங்கன்னா ரொம்ப நல்லதா இருக்கும். 4:30 மணிக்கு எழுங்க, பிரம்ம முகூர்த்த நேரம் 4:30 to 6. 5 மணிக்கு கூட எழுந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. எழுந்து கிளம்பிட்டு இப்போ பக்கத்துல இருக்கிற முருகன் கோவிலுக்கு போங்க. முருகன் கோயிலுக்கு போயிட்டு அங்க விற்கிற அகல் விளக்கு வாங்குங்க. அகல் விளக்கு யாரும் ஏற்றாத அகல் விளக்கு, அத 6 அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. முடிஞ்சா பசும் நெய் இருந்தா கொண்டு போங்க. அங்க வேற எங்கேயாவது பசும் நெய் கடைகள்ல இருந்தா வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பூ வாங்கிக்கோங்க. அந்த அகல் விளக்குல அந்த பசும் நெய்யை ஊற்றி அந்த பூவை சுத்தி அலங்காரம் பண்ணி அறுபடை வீடு முருகனை மனசுல நினைச்சிட்டு ஒரு ஒரு விளக்கு ஏற்றும் போதும் ஒரு ஒரு படை வீட்டு முருகனை மனசுல நினைச்சுக்கோங்க. அப்படி ஏத்தும் போது அறுபடை வீடு முருகனையும் நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு ஒரு விளக்கையும் ஏத்தி முடிச்சிருப்பீங்க. அத அந்த கோவில் கொடிமரத்துக்கு காட்டுங்க. எப்பவுமே தீபம் போடுறத கடவுளுக்கு நம்ம காட்டக்கூடாது, கோவில் கொடிமரத்துக்கு தான் நம்ம காட்டணும். பிரபஞ்சத்துக்கு நம்ம சமர்ப்பிக்கிற மாதிரி கோவில் கொடிமரத்துக்கு காட்டிட்டு தீபம் எங்க வைக்கணும்னு அந்த கோவில்கள்ல கொடுத்துருக்காங்களோ இடம், அந்த இடத்துல மட்டும்தான் வைக்கணும். வச்சுட்டு நேரா உள்ள போய் முருகரை தரிசனம் பண்ணுங்க. முருகனை தரிசனம் பண்ணும் போது செவ்வரளி மாலை வாங்கிட்டு போங்க. செவ்வரளி வாங்கும் போது ஒரு முழமோ 2 முழமோ அப்படி வாங்கி போடாதீங்க. எவ்வளோ நம்ம செலவு பண்றோம், அதனால இது ஒரு பெரிய செலவா இருக்க போறது இல்லை. ஒரு மாலையா வாங்கிக்கோங்க, செவ்வரளி மாலை வாங்குங்க. இல்லைன்னா ஒரு 5 முழத்துக்கு மேல வாங்குனீங்கன்னா அது ஒரு மாலையா உங்களுக்கு வந்துடும். அந்த செவ்வரளி கிடைக்கலன்னா சாதாரண அரளி வாங்கிக்கோங்க. பக்கத்துல அம்பாளுக்கும் மல்லிப்பூ வாங்கிக்கோங்க. சிவனாலயங்கள் போகும்போதும் சிவனுக்கு வில்வம், காசி தும்பை இல்ல தாமரை, அந்த மாதிரி அம்மனுக்கும் மல்லிகை பூ, சரிங்களா? ஸோ செவ்வரளி வாங்கிட்டு போயிட்டு கண் குளிர சாத்த சொல்லுங்க. முருகனுக்கு சாத்தி அதே மாதிரி வழிபடுங்க. தீபாராதனைய கண் குளிர பாருங்க. முருகன் கால்ல இருந்து வேல் வரைக்கும், காலிலிருந்து வேல் வரைக்கும் நல்ல ஒரு முறை பார்த்து மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு வெளியே வந்து கோவில் பிரகாரத்தை 6 தடவை, முருகர் கோவில் பிரகாரத்தை 6 தடவை சுத்தணும். சிவன் கோவில் பிரகாரத்தை 5 தடவை சுத்தணும். அப்படி சுத்தி வந்து உட்கார்ந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்து முருகன் ஸ்லோகங்களை உச்சரிங்க. கையில முருகர் புக்கு கூட வாங்கிட்டு போயிடுங்க, பாடல் புத்தகம் வாங்கிட்டு போயிட்டு ஸ்லோகங்களை ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஸ்லோகமோ கந்த சஷ்டி கவசமோ யாருக்கும் தொந்தரவு இல்லாம மனதளவுல அமைதியா உட்கார்ந்து உச்சரிங்க. உச்சரிச்சுட்டு கொடிமரத்தாண்ட வந்து விழுந்து கும்பிட்டுட்டு நன்றி முருகா, போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துருங்க. இப்போ நான் சொன்ன ஒரு வழிபாட்டு முறை ரொம்ப எளிமையானதுதான். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாட்டு முறை, எல்லாருக்கும் தெரிஞ்ச வழிபாட்டு முறை தான். ஆனா இதுக்குள்ள நிறைய சூட்சுமங்கள் இருக்கு, சரிங்களா? இந்த எளிய வழிபாட்டு முறையில நிறைய சூட்சுமம் இருக்கு. அது உங்களுக்கு யாரும் இது வரைக்கும் சொல்லி இருக்க மாட்டாங்க. அப்படி சொல்லியிருந்தாலும், யாராவது சொல்லியிருந்தாலும் நீங்க அதை பெருசா கண்டுகொள்ளாம போயிருந்திருப்பீங்க. ஆனா இப்ப நான் சொன்ன ப்ராசஸ்லயே நீங்க இந்த வழிபாடுகளை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிவனுடைய முருகனுடைய பரிபூரண அருள் கிடைக்கிறது மட்டும் இல்லாம பிரபஞ்சத்தினுடைய அருளும் கிடைக்கும். இந்த ப்ராசஸ்லாம் நீங்க செய்யும் போது உங்களே அறியாம பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிருப்பீங்க. அதுவும் இந்த பௌர்ணமி நாள்ல பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிருப்பீங்க. ஸோ இந்த வழிபாட்டு முறையை செஞ்சுட்டு நீங்க வீட்டுக்கு வந்துட்டு இரவு 6 மணிக்கு மேல பௌர்ணமி நிலா வரும் இல்லையா, அங்க ஒரு நல்ல சுத்தமான கண்ணாடி பாத்திரத்துல சுத்தமான தண்ணி எடுத்துட்டு போயிட்டு அந்த பௌர்ணமி நிலா வெளிச்சம் படுற மாதிரி வச்சிருங்க. ஒரு நைட்டு ஃபுல்லா இருக்கட்டும். காலையில விடியற் காலைக்குள்ள சூரிய ஒளி வர்றதுக்குள்ள அந்த தண்ணியை போய் எடுத்துட்டு வந்து வச்சு இதை டெய்லியும் நீங்க தினசரி நீங்க கொஞ்சம் கொஞ்சமாவும் பருகலாம். வீட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு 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 மூடி அளவுல, ஒரு ஸ்பூன் அளவுல ஊத்தி ஊத்தி குடிக்க கொடுக்கலாம். ஒரு டம்ளர்ல வீட்டுல தெளிச்சு விடலாம், சரிங்களா? இதை நீங்க செய்யும் போது உங்களுக்குள்ள அந்த கிளென்சிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு துளி தூய்மையான ஹோலி வாட்டர் சொல்லுவாங்க, தூய்மையான தண்ணி ஆயிடும் அது. அந்த ஹோலி வாட்டர் ஒரு துளி நீங்க பருகக்கூடிய நீர்ல பட்டா கூட போதும், அது மிகப்பெரிய ஒரு மருந்து, மிகப்பெரிய ஒரு அமிர்தம், சரிங்களா? அடுத்த பௌர்ணமி வரைக்கும் அது வரா மாதிரி பாத்துக்கோங்க. இந்த ப்ராசஸ முழுமையா இந்த பரிகாரமும் பூஜையும் வழிபாடும் நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இதுல எல்லாமே கலந்துருக்கு. இப்ப நீங்க கேட்டிருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இத முழுமையா செஞ்சு முடிச்சு பாருங்க. அடுத்த பௌர்ணமி வர்றதுக்குள்ள உங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய மாற்றம் நடந்திருக்குன்றதை மட்டும் நீங்க உணர்ந்திருப்பீங்க. இது ஒரு அறிமுக பரிகார வீடியோ தான், ஒரு பேசிக் பரிகாரம் தான் இது, சரிங்களா? ஆனா இந்த பேசிக்ல நிறைய சூட்சமம் இருக்கு. இதை நீங்க செஞ்சு முடிச்சு அடுத்த பௌர்ணமி வர்றதுக்குள்ள எவ்வளோ பெரிய ஒரு அதிசயம் உங்க வாழ்க்கையில நடக்குதுன்றத நீங்க பாப்பீங்க. நிறைய பேருக்கு பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும், நிறைய பேருக்கு வாழ்க்கைக்கான வழி கிடைக்கும், நிறைய பேருக்கு தெளிவான ஒரு நோக்கம் கிடைக்கும். அப்போ அடுத்த பௌர்ணமிக்கும் இதே ப்ராசஸ பண்ணுங்க. இதுதான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ற ஒரு பரிகார முறை, ரொம்ப எளிமையான பரிகார முறை. முக்கியமா சிவனோடையும் முருகனோடையும் பிரபஞ்சத்தோடையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பரிகார முறை. இத இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு சொல்ற மாதிரி எடுத்துக்கிட்டு இதை சக்சஸ் பண்ணுங்க. கண்டிப்பா வாழ்க்கையிலும் சக்சஸ் பெறுவீங்க, வெற்றி பெறுவீங்க. இந்த மாதிரியான இன்னும் நிறைய வழிபாட்டு முறைகள், நிறைய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்தெந்த பரிகாரங்கள் உங்களுக்கு வேணும், எந்த காரியங்களுக்கான பரிகாரங்கள் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பதிவு ஒரு 10,000 லைக் போயிடுச்சுன்னா நான் கண்டிப்பா உங்களுக்கு இன்னும் அதிகமான பரிகாரங்களை, எளிமையா இருந்தாலும் ரொம்ப வித்தியாசமான உண்மையா நடக்கக்கூடிய பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க பண்ண வேண்டியது இந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணி வெற்றி பெறுங்க. அண்ட் நான் கேட்ட விஷயங்களை செஞ்சு கொடுங்க. இந்த பதிவை பொறுமையா நீங்க முழுமையா கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு அந்த சிவபெருமான் அருளும் முருகப்பெருமான் அருளும் சேர்ந்து பிரபஞ்ச சக்தியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் முழு மனதோட வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய. ஓம் முருகா போற்றி. நன்றி.